ஹல்லேலூயா. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அப்போஸ்தலர்களுடைய காலத்துல ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 13:52 சீசர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்பட்டார்கள். Praise the Lord. ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த பரிசுத்த ஆவியினால் நாம் நிரப்பப்படும் போது மாத்திரமே முழுமையான நிறைவான அந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நாம் அனுபவிக்க முடியும். அதனாலதான் இன்றைக்கு பவுல் அதிகமாய் சொல்லக்கூடிய காரியம் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுங்கள். அல்லேலூயா. அப்ப இந்த அப்போஸ்தலர் 13:52 பார்க்கிறோம், அவர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்பட்டார்கள். அல்லேலூயா. Thank you Jesus. எப்படி இந்த காரியம் நடந்தது? அன்பானவர்களே, இன்றைக்கு நாம பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படணும் அப்படின்னா அதற்கு மிகவும் முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நம்மிடத்திலே அனுப்பப்பட்ட இந்த வார்த்தையை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். இந்த அப்போஸ்தலர் 13 சொல்லப்படுது பாருங்க, 26வது வசனம், சகோதரரே, ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்தவர்களே, தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே, இந்த ரட்சிப்பின் வசனம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. Praise the Lord. Hallelujah. இந்த ரட்சிப்பின் வசனம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப அனுப்பப்பட்டிருக்கிற அப்படின்னா அதை நாம் ரிசீவ் பண்ணணும். ஹல்லேலூயா. எப்படி ரிசீவ் பண்றோம்? ஹல்லேலூயா. இன்னைக்கு வசனம் நம்ம இடத்துல அனுப்பப்பட்டிருக்கு. அந்த அனுப்பப்பட்ட வசனத்தை நம்ம ரிசீவ் பண்ணி அதை மகிமைப்படுத்த வேண்டும். வசனம் சொல்லுகிறது பாருங்க, இந்த 13வது அப்போஸ்தலர் 13:48 அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். அல்லேலூயா. அப்ப அன்பானவர்களே, இன்றைக்கு தேவ ஆவியானவர் நம்மோடு ஒவ்வொரு நாளும் வசனத்தின் வழியாய் பேசுகிறார். அந்த வசனத்தின் வழியாய் பேசுகிறது தான் உங்களுக்கு அனுப்புகிறது. அல்லேலூயா. அந்த வசனம் உங்களிடத்துல வருகிறது. அந்த வருகிற வசனத்தை நாம எந்த அளவுக்கு எப்படி ரிசீவ் பண்றோம் அதுதான் முக்கியம் இன்னைக்கு. அப்ப அந்த வசனத்தை சும்மா வருது அப்படின்னு ஏதோ காதுல கேட்டு நம்ம போறோம் அப்படின்னா இந்த சந்தோஷத்தையும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படக்கூடிய அனுபவத்தையும் நம்ம பார்க்க முடியாது. அப்ப இன்னைக்கு தேவன் என்னிடத்துல என்ன பேச போகிறார், நம்முடைய தனி ஜெபத்துல, நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய ஊழியத்துல அந்த வரக்கூடிய வேர்டு, நமக்குள்ள உண்டாகக்கூடிய அந்த வார்த்தை, அந்த வார்த்தைய நம்ம எப்படி பெற்றுக்கொள்கிறோம், எப்படி ரிசீவ் பண்றோம், எப்படி கனப்படுத்துறோம், எப்படி மகிமைப்படுத்துறோம். அதை ரொம்ப மகிமைப்படுத்த படுத்த படுத்த நம்ம ஆவியினால நிரப்பப்படுவோம். ரேபா கராம் சம்துரம் ஆவியினால நிரப்பப்படுவோம். ஆவியினால நிரப்பப்படும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, சந்தோஷமும் சமாதானமும் உங்கள் உள்ளத்துல இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனவே அன்பானவர்கள், இன்றைக்கு இந்த ஆவியில நிரம்புறதுக்கு நமக்கு முக்கியமான ஒரு காரியம் இந்த வசனம். அல்லேலூயா. இந்த வசனம் நமக்கு கிடைக்குது. இந்த வேளையில கூட இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கவங்கள்ட்ட இந்த வசனம் வருகிறது. அல்லேலூயா. இந்த வசனத்தை மகிமைப்படுத்துங்க, கனப்படுத்துங்க, உள்ளத்துல சிந்திங்க, தியானிங்க, அறிக்கை செய்யுங்க, பேசுங்க. வசனத்தின்படி நடக்க பரிசுத்த ஆவியானவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே, இந்த வசனத்தை என் வாழ்க்கையில வாழ்வாக்க என்னைய எடுத்து பயன்படுத்துங்கப்பா, அனுக்கிரகம் பண்ணுங்கப்பா சொல்லுங்க. சொல்ல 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 நீங்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்படுவீர்கள். அல்லேலூயா. எனவே அன்பானவர்களே, இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்பட்டு ஆண்டவருடைய சித்தத்தை செய்வோம். Praise the Lord. God bless you.